Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டென்த்து ஸ்டாண்டர்டில் வர இங்கிலீஷில் அந்த புக்கு ஃபுல்லாக என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்குது, என்னென்ன லெசன் இருக்குது, எந்தெந்த கிராமர் பாயிண்ட் கிராமர் பாயிண்ட்டு பாயிண்ட்லாம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க எல்லாமே இந்த லெசனில் பார்த்துலாம். ப்ரோஸ், போயம், சப்ளிமெண்ட்ரி இதில் இருக்க கொஸ்டின்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துலாம். இது ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் இருக்குது. இது வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் இது வரைக்கும் படிக்காதவங்க, டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கே பார்க்காதவங்க இது வந்து இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யூஸ் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கும்போது his first flight his first flight life the Tempest தான் ஃபஸ்ட்டு யூனிட்டில் இருக்கிற lessons. His first flight, life, the Tempest. First question பார்க்கும்போது why did the young seagull refuse to fly? இந்த யங் சீகல் வந்து எதுக்காக ரிஃப்யூஸ் பண்ணிச்சு அந்த ஃப்ளை பண்ணுறதுக்கு? ஃபஸ்ட்டு லெசன் வந்து அந்த யங் சீகல் பற்றி தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்கும். அது வந்து பறக்கிறதுக்காக அவங்க குடும்பத்தில் அந்த இதில் உள்ளவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை பறக்க வைப்பாங்க, அந்த மாதிரி ஒரு பாயிண்ட் தான் அந்த லெசன். யங் சீகல் அது ஒரு பேர்டு. அந்த பேர்டு அவங்க அப்பா அம்மா அவங்க பிரதர்ஸ் அவங்கள பற்றி அவங்க அவங்களாம் இருப்பாங்க. அதுதான் அந்த கதை the young seagull. இந்த why did the young seagull refuse to fly? எதுக்காக பறக்கிறதுக்கு பயமாக இருந்ததுன்னா fear of form falling, tiredness, hunger, weak wings. இது வந்து அது ஏன் பயப்படுறதுக்கு பய ரிஃப்யூஸ் டு ஃப்ளைனா ஆன்சர் செக் பண்ணிடலாம். ஃபியர் ஆஃப் ஃபாலிங், அது வந்து அதுக்கு பறக்கிறதுக்கு பயமாக இருந்ததுனால தான் அது வந்து பறக்கலை. He feared வந்து ஃபாலிங் வந்து கீழே விழுந்துருமோ ஹீ கீழே விழுந்துருமோங்கிறதுல பயத்துலேயே அது வந்து பறக்கல. He lacked confidence to trust his wings. கீழே விழுந்துரும்னு நினச்சி அது பறக்கலை. அதுதான் அந்த ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஃபஸ்ட் லெசன். அது ஃபுல்லாகவே அதை பற்றி அந்த பற்றின லெசன் தான். வந்து கொஸ்டின் சொல்கிறேன், கொஞ்சம் கேப் விட்டு சொல்கிறேன், நீங்கள் வந்து ஆன்சரை செக் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின் தெரியுதுன்னு பாருங்கள். இது எல்லாமே ப்ரோஸ் எல்லாமே கலந்து தான் இருக்கும், கிராமர் மட்டும் இல்லை, எல்லாமே க வந்து டென்த்து ஸ்டாண்டர்டில் என்னென்ன முக்கியமான பாயிண்ட்டோ வந்து எல்லாமே இந்த வீடியோஸில் நீங்கள் பார்க்கலாம். Next question, the poem life compares life to a இந்த போயம் லைன்ஸ்லாம் படித்தா இதுக்கு வந்து இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணிடலாம். இந்த போயம் லைஃப் வந்து compares life to a journey, battle, dream, river. Life போயத்தில் life வந்து எதுக்கு கம்பேர் பண்ணியிருப்பாங்கன்னா ஜேர்னிக்கு ஜேர்னி இது அது ஒரு லைஃப் is a journey தான் அந்த லைன் வரும். Life is a journey. The poet inspires courage and hope. வந்து life is a journey அதான் அந்த லைன் வரும். அதனால வந்து life is a journey. Who controlled the island in the Tempest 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 இது யார் கண்ட்ரோல் பண்ணாங்க? Who controlled the island? இந்த டெம்செட் உருவாகிறதுக்கு உருவாகியிருக்கும் புயல் காற்று உருவாகும். அப்போ வந்து அதை அந்த அந்த புயல் காற்று யார் வந்து அந்த ஐஸ்லாந்து வந்து கண்ட்ரோல் பண்ணியிருப்பாங்கன்னு கேட்குறாங்க. ப்ராஸ்பரவா, மிராண்டா, ஃபெர்டிலைண்டா, ஏரியலா?
Prospero, Miranda, Ferdinand, Ariel. இது ஆன்சர் பார்க்கும்போது யார் வந்து கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா அந்த டெம்செட்டை அந்த ஐஸ்லாந்தில் இருக்கிற ப்ராஸ்பரோ தான் கண்ட்ரோல் பண்ணியிருப்பார். ப்ராஸ்பரோ, அவங்க பொண்ணு வந்து மிராண்டா, அப்புறம் ஏரியல் வந்து அவங்க பூதம், அவங்க சொல்கிறத கேட்குற பூதம். Prospero, Miranda, Ferdinand, Ariel. Next பார்க்கும்போது ஃபைண்ட் the சினானிம்ஸ். வந்து சினானிம்ஸ் பார்க்கும்போது கரேஜ். இந்த டெம்செட் போயம் வந்து ஷேக்ஸ்பியரோட போயம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் போயம். டெம் போயமில் அது ஒரு ப்ளே, அந்த கதை. ஃபைண்ட் the synonyms of கரேஜ்னு பார்க்கும்போது கரேஜோட சினானிம்ஸ் ஒவ்வொரு கொஸ்டின்லேயும் சினானிம்ஸ் ஆண்டனிம்ஸ் கேட்டு தான் இருக்காங்க. கரேஜுக்கு வந்து பிரேவரி, பிரேவரி தான் answer. Courage and bravery have the same meaning. Next பார்க்கும்போது pick out pick the poetic device. Life is a challenge, meet it. இது மெட்டஃபோரா, சிமிலியா, பெர்சானிஃபிகேஷனா, ரிப்பீட்டேஷனா? Life is a challenge, meet it. இது வந்து metaphor. Life is compared directly to a சேலஞ்சோட டைரெக்டாக கம்பேர் பண்ணியிருக்கிறதுனால அது ஒரு மெட்டாஃபோர். முன்னாடியே பார்த்துருப்போம், லைக் அஸ் வந்தால் அது வந்து சிமிலி, லைக் அஸ் வராமல் டைரெக்டாக கம்பேர் பண்ணியிருந்தாங்கன்னா அது வந்து மெட்டாஃபோர். சில எக்ஸப்ஷன் கேஸ்லாம் இருக்கும், அதையும் பார்த்துடலாம். ஃபில் இன் the blank பார்க்கும்போது he is dash honest L. இது வந்து ஆர்டிகல்ஸை யூஸ் பண்ணும். எந்த ஆர்டிகல்ஸ்? ஹானஸ்ட் வந்திருக்கு, அதனால ஆன் ஹானஸ்ட். ஆர்டிக்கலில் ஆன் யூஸ் பண்ணது வவ்வல் சவுண்டு, வவ்வல் லெட்டர் கிடையாது, வவ்வல் சவுண்டு தான் யூஸ் பண்ணணும், அதுதான் ஆன் யூஸ் பண்ணணும். வந்து ஹச் வந்திருக்கு, ஆனஸ்ட்டுன்னு வந்து நம்ம ஸ்பெல் பண்ணுறோம், அதனால் ஆன் ஹானஸ்ட். இது வவ்வல் லெட்டர் கிடையாது, vowel sound. An is used before a vowel sound. Next பார்க்கும்போது ஒரு if conditional question. If he dash hard he will succeed. வந்து வில் வந்திருக்கு, அதனால இது வந்து வில் மட்டும் வந்திருக்கு, அதனால இது வந்து டைப் ஒன்று. டைப் ஒன்று வந்தால் ஹீ வந்து சப்ஜெக்டாக ஹீ வந்திருக்கு, அதனால தேர்ட் பர்சன் he வந்திருக்கு. அதனால இது வந்து எந்த டேஷில் வந்து எது வரும்னு பாருங்கள். ஒர்க்கா, ஒர்க்ஸா, ஒர்க்குடா, ஒர்க்கிங்கா. இது வந்து ஹீ வந்தால் தேர்ட் பர்சன், அது வந்து எந்த வர்பு வரும், எந்த கண்டிஷன், சிங்குலரில் வருமா ப்ளூரலில் வருமா, எப்படி வரும் நல்லா செக் பண்ணிக்கோங்க. இதுவும் ஒரு இம்பார்ட்டண்ட் ஒரு பேசிக் கொஸ்டின்ஸ் தான். If he works he will succeed. If he works he will succeed. இது வந்து டைப் ஒன் if class, இந்த டைப் ஒன் தான், இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. If he works he will succeed சொல்லியிருக்காங்க. இது வந்து type one simple present. Next வந்து யூனிட் டூ வந்து யூனி வந்து டென்த் ஸ்டாண்டர்டில் யூனிட் டூவில் என்னென்ன இருக்குன்னா எந்தெந்த லெசன்ஸ்லாம் இருக்குது பார்க்கும்போது the night the ghost got in, இது வந்து ப்ரோஸு. த கிரம்பிள் ஃபேமிலிங்கிறது ஒரு வந்து போயம். அப்புறம் சிக்ஸ் ஆக்குங்கிறது ஒரு supplementary reader. The night ghost the night ghost got in அந்த அது வந்து ஒரு ப்ரோஸ். இது வந்து ஒரு டிடெக்டிவ் மாதிரி ஒரு ப்ரோஸ் வரும். ஆனால் டிடெக்டிவ்லாம் ஒன்றும் கிடையாது, அது ஒரு சாதாரண ஒரு இதுதான். இந்த கிரம்பிள் ஃபேமிலிங்கிறது அது ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுற ஒரு ஃபேமிலி, அதை பற்றியான ஒரு போயம் வரும். சிக்ஸாங்குங்கிறது ஒரு பறவை சம்மந்தப்பட்டது, அது ப அதோட கதை தான் வரும். சிக்ஸாகுங்கிறது ஒரு பறவை சம்மந்தப்பட்ட அந்த அது supplementary reader. What caused panic in the house? What caused panic in the ஹவுஸ்னால் வந்து the night the ghost got in, the night the ghost got in. இதான் இந்த இது இந்த லெசன்லேருந்து எடுத்திருக்காங்க. Noise of footsteps, fire, dark dog barking, knock the door. எதுக்காக வந்து அவங்களாம் அந்த ஹவுஸில் இருக்கிறவங்க பேனிக் ஆனாங்க அப்படின்னு பார்க்கும்போது நாய்ஸ் ஆஃப் ஃபுட் ஸ்டெப்ஸ் தான். நான் வந்து ஃபுட் ஸ்டெப் ஃபஸ்ட்டு கேட்கும், அதனால தான் அவங்களாம் பயந்து அது வந்து ஒரு கோஸ்ட்டு அந்த மாதிரி அவங்க பயப்படுவாங்க. அது ஃபுல்லாகவே அந்த கதை ஃபுல்லாகவே அதுதான், அந்த நாய்ஸ் ஆஃப் ஃபுட் ஸ்டெப்ஸ் தான். இந்த the the night the night the ghost got in அந்த கதையோடது. நெக்ஸ்ட் வந்து what message does the Grumble family give? நம்மளுக்கு வந்து அந்த கிரம்பிள் ஃபேமிலி என்ன மெசேஜ் நம்மளுக்கு கொடுக்குதுன்னா avoid complaining, be silent, stay serious, work fast. அந்த கிரம்பிள் ஃபேமிலி கிரம்பிள் ஃபேமிலி என்ன ஒரு இதை கொடுக்குதுன்னா அவாய்ட் கம்ப்ளைனிங், கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறது தான் அந்த கிரம்பிள் ஃபேமிலி அந்த அதோட கதை. Who is six ஆக்னா சிக்ஸ் ஆகுங்கிறது என்னன்னா ஒரு மைனாவா, ஒரு பேரட்டா, ஒரு டாகா, மங்கியா? Who is six ஆக்? அது ஒரு பேர்டு, அது வீட்டில் வளர்க்குற பேசுகிற ஒரு பேர்டு தான் அது. அந்த என்னென்னலாம் அந்த சேட்டைகள்லாம் செய்யுதோ அதுதான் அந்த சிக்ஸ் ஆக். அந்த சப்ளிமெண்ட்ரி ரீடரில் ஃபுல்லாகவே கொடுத்துருப்பாங்க. Who is six ஆக்னா அது ஒரு மைனா, அது ஒரு pet animal myna. Zigzag is a funny pet bird இல்லைன்னா மைனா. எது கொடு கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சிக்ஸ் ஆக் அதை பார்த்துங்க. இந்த சப்ளிமெண்ட்ரி ரீடர்லாம் கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறாங்க, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லாம் கேட்டிருக்காங்க. இது வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வந்து வரைக்கும் வந்துருச்சு. அதனால் நம்ம வந்து மேபி சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து இது வரைக்கும் புக்கு பார்க்கலாம் கூட பரவாயில்ல, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேத்ஸ் எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக படிச்சுட்டு இருப்பீங்க, கொஞ்சம் ரிலாக்ஸாக இந்த வீடியோவை பார்த்துங்க. Find the antonyms of lazy. லேசியோட antonyms பார்க்கும்போது active, lazy, active. Identify the poetic device. They crumble in the morning, they crumble at night. A they crumble in the morning, they crumble at night. எப்போ பார்த்தாலும் வந்து மார்னிங் ஈவினிங் எல்லாமே க்ரம்பிள் பண்ணிகிட்டே இருக்காங்க. They crumble in the morning, they crumble in the night. இது வந்து they crumble the crumble ரிப்பீ வந்துட்டே இருக்குது. அதனால் இது வந்து என்ன ஒரு பொயட்டிக் டிவைஸ்னால் repetition, simile, irony, hyperbole.
Repetition. The Grumble family, the grumble வந்து words are repeated for effect. அதனால் ரிப்பீட்டடாக வந்தால் ரிப்பீட்டேஷன். நீங்கள் பார்க்கும்போது சிலது ரெ- ரெண்டு வ- ர- ப- வந்து ஒரே லைன் வந்து நம்மளுக்கு வந்து ரெண்டு மாதிரி தெரியும். அந்த அந்த கொஸ்டின் பேப்பரில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை வந்து எழுதுங்க. ஒன்று மட்டும் டிக் பண்ணுங்கள். சப்போஸ் வந்து ரெண்டுமே மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கலாம். அதெல்லாம் வந்து அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் பார்த்துப்பாங்க. நீங்கள் வந்து ஒ- ஒரே ஒரு இதை டிக் பண்ணிவிடுங்க. கம்பைன் வந்து he is poor, he is honest. He is poor, he is honest. இது வந்து இ- இந்த சிம்பிள் காம்ப்ளெக்ஸ் காம்பவுண்ட் சென்டென்ஸில் வருது. இது வந்து சிம்பிள் சென்டென்ஸில் இருக்குது. ரெண்டுமே மெயின் கிளாஸு. இது வந்து கம்பைன் பண்ணி எழுத சொல்லியிருக்காங்க. இதை வந்து கம்பைன் பண்ணால் எப்படி எழுதுறது? இதில் வந்து எந்த சென்டென்ஸ் ரைட்டான்னு பாருங்கள். Though he is poor, he is honest. அவன் ஏழையாக இருந்த போதிலும் he is honest. Though he is poor, he is honest is the right sentence. Next question பார்க்கும்போது யூனிட் த்ரீ வருது. யூனிட் த்ரீ வந்து எம்பவர்டு மே எம்பவர்டு உமன், அப்புறம் I am every woman poem, அப்புறம் வந்து the story of Mulan. இது சப்ளிமெண்டரி ரீடர் கொஸ்டின். இந்த பார்க்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கும்போது the lesson empowered woman is about. அந்த எம்பவர்டு உமன் லெசன் வந்து எதை பற்றி இருந்ததுன்னா அந்த வந்து உமன் சைடஸ் பற்றி அவங்க ஒரு ம், பேட்டி கொடுக்கறது மாதிரி ஒரு இருக்கும். அதான் the lesson empowered woman is about woman sailors. Next வந்து who lead the Indian navy crew? Navy கிரீவை யார் வந்து லீட் பண்ணது அப்படிங்கிற இது வர்த்திகா ஜோஷி, டானி சின்கா, அவனி மீரா. இது வந்து யார் லீட் பண்ணாங்கன்னா அந்த இந்தியன் நேவி கிரீவை இது வந்து வர்த்திகா ஜோஷி. வர்த்திகா ஜோஷி. இதில் வந்து இன்னொரு கொஸ்டின் இருக்குது. நேவி கிரீவ்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து கப்பலில் அந்த சைலர்ஸ்லாம் என்ன இதில் குரூப் நேமில் கேட்பாங்க. அது வந்து crew sailors. The poem I Am Every Woman celebrates strength of woman, beauty of nature, love, peace. இதை வந்து the poem I Am Every Woman எதை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னா ஸ்ட்ரென்தன் ஆஃப் உமன் தான். ஆன்சர் பார்க்கும்போது strengthen of woman, I am every woman வந்து உமனோட ஸ்ட்ரென்த்து தான் அந்த ஃபுல்லாகவே அந்த போயம் ஃபுல்லாகவே கொடுத்துருப்பாங்க. இது ஒரு பொயட்டிக் டிவைஸ் பார்க்கும்போது she is a lioness, don't mess with her சொல்லியிருக்காங்க. She is a lioness, don't mess with her. இந்த பொயட்டு இந்த லைனோட பொயட்டிக் டிவைஸ் என்னது? மெட்டாஃபோரா, சிமிலியா, அலிட்ரேஷனா, ஐனியான்னு பார்க்கும்போது she is lioness, இது வந்து அவள் பெண் சிங்கம் போன்றவள், metaphor. Woman is compared to a lioness, அதனால இது metaphor. Mulan disguised herself as a முலன் வந்து எப்படி அவங்கள இது பண்ணிக்கிட்டாங்கன்னா, அவங்க வந்து சோல்ஜராக, அவங்க சோல்ஜர், அவங்க அவங்க வந்து லேடி, ஆனால் ஆண் போல் வேடமிட்டு அந்த போர் புரிவாங்க. Who which one is positive statement? இதில் வந்து எது வந்து பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்? பாசிட்டிவ்னா பாசிட்டிவ், கம்பேரிட்டிவ், சூப்பர்லேட்டிவ், அந்த இதில் டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசனில் மூணு ஸ்டேட்மெண்ட் வரும்ல, அதில் வந்து இது எந்த இது கேட்டிருக்காங்க. எதுனா ஆன்சர் வந்து ஷீ தான். She is as kind as her more. இது வந்து தென் வந்தாலே கம்பேரிட்டிவ், தி ஃபாஸ்டஸ்ட்னு வந்திருக்கு, அதனால சூப்பர்லேட்டிவ். மோர் இன்டெலிஜென்ட், இது வந்து கம்பேரிட்டிவ் டிகிரி. அடுத்து நெக்ஸ்ட் பார்க்கும்போது சினானிம்ஸ் ஆஃப் எம்பவர். எம்பவரோட சினானிம்ஸ் பார்க்கும்போது எம்பவர், எம்பவர்னா ஸ்ட்ரென்த்து, ஸ்ட்ரென்தன், எம்பவர்னா ஸ்ட்ரென்தன். வந்து யூனிட் ஃபோர் பார்க்கும்போது the attic, the ant and the cricket, the aged mother. இந்த அட்டிக் வந்து prose, the ant and the cricket வந்து poem, the aged mother supplementary. What is the attic symbolises? அந்த ப்ரோஸில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா childhood மெமரிஸாக wealth, nature, fear. The attic symbolises childhood memories. It reminds Aditya for his past. Next வந்து what advice did the ant give the cricket? கிரிக்கெட்னா அது வந்து ஒரு பூச்சி மாதிரி இருக்கும். அந்த ஆண்ட் அண்ட் the cricket, அது ரெண்டும் தான் அந்த க அந்த போயத்தில் மெயின். இந்த ஆண்ட்டும் இந்த கிரிக்கெட்டும். ஆண்ட் வந்து கிரிக்கெட்டுக்கு என்ன ஒரு அட்வைஸ் பண்ணுச்சுன்னா work hard, sleep more, eat less, travel. And வந்து ஒர்க் ஹார்ட் பண்ண சொல்லுது. ஒர்க் ஹார்ட் தான் அதோட மெயின் தீமே அந்த போயத்தோட. நெக்ஸ்ட் வந்து the moral of aged mother. Aged mother மர மதரோட மாரல் என்னன்னா respect elders, follow rules, be proud, stay strong. இந்த ஏஜ்டு மதர் அந்த கதையோட மாரல் என்னன்னா ரெஸ்பெக்ட் எல்டர்ஸ், ரெஸ்பெக்ட் எல்டர்ஸ் தான் கதை. நெக்ஸ்ட் பார்க்க identify the figure of figures of speech. He sang all summer long. He sang வந்திருக்கு, ஆல் சம்மர் லாங் வந்திருக்கு. இது வந்து என்ன ஒரு ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச்னு பார்க்கும்போது he sang all summer long பார்க்கும்போது பெர்சானிஃபிகேஷன். சாங், இந்த கிரிக்கெட் is given human cricket வந்து கிரிக்கெட்டுக்கு ஹியூமன் குவாலிட்டிஸ் சாங் வந்து ரெஃபர் பண்ணியிருக்கறனால இது ஒரு பெர்சானிஃபிகேஷன். மீனிங் ஆஃப் ஆட்டிக், அட்டிக்கோட மீனிங் என்னன்னு பார்க்கும்போது roof, storage room, cellar, hall, garden. Roof, storage, attic வந்து ரூஃப், ஸ்டோரேஜ் ரூம் தான் attic. It is a small upper room. ஒரு grammar question. They dash playing when it rained. They வந்திருக்கனால என்ன வரும்னு நல்லா பார்த்துங்க. They are playing when it they were they were playing they were playing, past continuous tense. He is fond dash of music. ஒரு preposition question. He is fond of music. Next வந்து யூனிட் ஃபைவ் வந்து டெக் ப்ளூமர்ஸ் வரும். The secret of the machines, a day in twenty eight eighty nine. Tech bloomers வந்து ஹைலைட்ஸ் பண்ணது என்னன்னா power of technology, crime, poverty, fear. Tech ப்ளூமர்ஸ்னாலே அது power of technology, power of technology. Next பார்க்கும்போது the secret of the machines is written by, secret of the machines வந்து ரிட்டன் பண்ணது யாருன்னா Rudyard Kipling, Rudyard Kipling.
நெக்ஸ்ட் வந்து மெசேஜ் ஆஃப் the poem, அந்த மெஷின்ஸ் அந்த போயத்தோட கொஸ்டின்ஸ் தான் இது. The secret of the machines அந்த போயத்தோட கொஸ்டின்ஸ் பார்க்கும்போது மெசேஜை வந்து அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மெ வந்து machine serve if used wisely, machine rule us, avoid science, be careless. Machine serve if used wisely அந்த போயத்தோட தீம் அதான். சினானிம்ஸ் ஆஃப் இன்வென்டோட சினானிம்ஸ் பார்க்கும்போது invented, created. Poetic device of Crumble ஃபேமிலியோட கிரம்பிள் ஃபேமிலி இதோட பொயட்டிக் டிவைஸ் என்னன்னு பார்க்கும்போது எபித்தட், மெட்டாஃபோர், பெர்சானிஃபிகேஷன், சிமிலி. இந்த கிரம்பிள் ஃபேமிலிங்கிறது எபித்தட்டு, இது வந்து ஃபேமிலிங்கிற நவுனுக்கு வந்து டிஸ்கிரைப் பண்ணியிருக்கிறது அட்ஜெக்டிவ். அட்ஜெக்டிவ் முன்னாடி வந்திருக்கு கிரம்பிள் ஃபேமிலி. இதே மாதிரி இது இந்த லெசன்லேயும் இன்னொன்று இருக்குது, கம்ப்ளைனிங் ஸ்ட்ரீட்டும் கிரம்பிள் ஃபே ஃபேமிலி ரெண்டுமே எபித்தட் தான். அட்ஜெக்டிவ் வந்திருக்கும், அப்புறம் நவுன் வந்திருக்கும். டார்க் ஈவினிங், டார்க் ஈவினிங் இதுவுமே எபித்தட் தான். He dash to school yesterday பார்க்கும்போது he goes to school yesterday. He வந்து he dash to school எஸ்டர்டேன்னு கொடுத்துருக்காங்க. எஸ்டர்டே வந்து பாஸ்ட் டென்ஸ், அதனால went. He went to school yesterday. One word for one who repairs one who repairs machines. மெஷின்ஸை யார் ரிப்பேர் பண்ணுவாங்கன்னா மெக்கானிக். The unit six வந்து the last lesson இங்கே no men are foreign, the little hero of Holland. அந்த லாஸ்ட் லெசன் ஒரு லெசன் இருக்கும். அப்புறம் no men are foreign, the little hero of Holland supplementary. Who gave the the last lesson? Last லெசனோட யார் இது பண்ணா ஹேமல், ஃப்ரான்ஸ், ஸ்மித், ஆல்பர்ட் பார்க்கும்போது Hamel French teacher. He was the French teacher. No men are foreign நமக்கு டீச்சர்ஸ் எப்படின்னா சொல்லுதுன்னா no men are foreign, brotherhood, war, power, faith. No men are foreign teachers brotherhood தான் ரொம்ப மெயினாக அந்த கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. Brotherhood, all humans are equal. The little hero of Holland served his land by the little hero of Holland வந்து என்ன அந்த பையன் வந்து என்ன சின்ன பையன் வந்து என்ன செஞ்சானா blocking a dyke, fighting, warning, sleeping. அந்த பையன் பிளாக்கிங் எ டைக், அந்த டைக்கை வந்து பிளாக் பண்ணிட்டு இருந்தான். Blocking a dyke. Figures of speech பார்க்கும்போது beneath all uniforms a single body breathes. Beneath ah beneath all uniform single body breathes வரும்போது இது என்ன ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச்னு பார்க்கும்போது மெட்டாஃபோரா, சிமிலியா, அலிட்டேஷனாக வந்து beneath all uniforms a single body பிரீத்ஸ்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து metaphor. Compares all humans as one.
Antonyms of foreign. ஃபாரினோட ஆன்டனிம்ஸ் கேட்டிருக்காங்க. Native, strange, abroad, far. Native. They have been studying English. இதோட என்ன டென்ஸ் இது? ஆப்ஷன் தரல, நீங்களே சொல்லுங்கள். ஸ்டடிங் வந்தாலே அது கண்டினியூஸ் டென்ஸு. Have வந்திருக்கு ப்ரெசன்ட் டென்ஸு, பீன் வந்திருக்கு பெர்ஃபெக்ட் டென்ஸ். அதனால் present perfect continuous tense. Present perfect continuous tense. The Dying Detective, The House on Elm Street, The Dilemma. Who is detective of the story? The Dying Detectiveல detect பண்ண வந்து டிடெக்டிவ் யாருன்னா ஷெர்லாக் ஹோம்ஸ். அந்த நாவலில் வரும்ல, அதுதான் மெயின் கேரக்டர். ஷெர்லாக் ஹோம்ஸ் தான் அந்த detector. How did Holmes trick Smith? எப்படி வந்து கண்டுபிடிச்சாங்கன்னா, எந்த ட்ரிக் யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சாங்கன்னா, யார் வந்து விட்ன யார் அந்த இதை செஞ்சது இதுன்னு pretended to be sick, disgust, felt it. அவர் எப்படி கண்டுபிடிச்சாருன்னா pretended to be sick, சிக்காக இருந்து தான் கண்டுபிடிச்சிருப்பாரு அந்த Smith. Pretended to be sick. Poetic device பார்க்கும்போது he stood alone beside the street. He stood alone beside the street. Alone beside the street. இதை வந்து இமேஜின் பண்ணி பார்க்கும்போது இமேஜரி விஷுவல் இமேஜ் இமேஜின் பண்ணி பார்க்கும்போது he stood alone பிசை வந்து அலோனாக பிசைட் the street எப்படி இருக்கும்னு நம்ம இமேஜின் பண்ணுறோம், நம்மளுக்கு உடனே அதான் தோணுது. அதனால் imagery visual image of the ஹவுஸோட imagine பண்ணும்போது இமேஜரி தான் அது. Theme of dilemma moral conflict, war, love, greed. இது வந்து டயலமா அதோட தீம் என்னன்னு பார்த்தா moral conflict. Man struggles with choices. சாய்ஸஸோட struggle பண்ணது தான் dilemma. She looked after his sister means looked after தான் இங்கே வந்து ப்ரிப்போஷ ஃப்ரேசஸில் வருது. He looked after, அதுக்கு பதிலாக என்ன போடலான்னா cared for, ignore, respected, scold. Cared for. Pattern home Holmes solved case. Holmes solved case. இது வந்து ஆப்ஷன் கொடுக்கல, நீங்களே பார்த்துங்க. வந்து ஆன்சர் என்னன்னா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எஸ்விஓ எஸ்விஓ தான் pattern. Holmes Holmes solved the case, S V O. Next வந்து he was accused dash தெப்ட்னு வந்திருக்கு. He was accused of theft. Accused of the வருது. The book was written dash by Shakespeare, by Shakespeare. Figures of speech, the house looked myster- mysterious. Personification, metaphor, simile. அந்த லாஸ்ட் லெசன் லாஸ்ட் அந்த போயத்துலேருந்து வந்து ஹவுஸ் லுக்குடு மிஸ்டீரியஸ். இது வந்து என்ன ஒரு இதுன்னு கேட்டால் ஹவுஸ் லுக்குடு மிஸ்டீரியஸ்.
பார்க்கவே அது எப்படி பார்க்குது, மிஸ்டீரியஸாக பார்க்குது. பெர்சானிஃபிகேஷன் ஹவுஸ் கிவன் ஹியூமன் குவாலிட்டியை சொல்லியிருக்காங்க. ஹவுஸ் கிவன் ஹியூமன் இது வந்து ஃபிஃப்டி கொஸ்டின்ஸு. இந்த லெசனை வந்து டென்த்து ஸ்டாண்டர்டில் ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் இது வரைக்கும் பார்த்துருக்கோம். நீங்கள் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் பார்க்கணுன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நல்லா யூஸ் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே டென்த் ஸ்டாண்டர்ட். அந்த போ வந்து சப்போஸ் உங்களுக்கு வந்து ஒரே டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் கேட்பாங்களா, எப்படி கேட்பாங்கன்னு தெரியாது. ஒருவேளை பேப்பர் ஒன் பார்த்த பிறகு ஒரு ஐடியா கிடைக்கலாம், இது வந்து எந்த மாதிரி டைப்பில் கேட்பாங்கன்னு. இதுக்கு எதுக்கும் நம்ம வந்து கதை வந்து போயத்தில் என்ன கொடுத்துருக்காங்க, ப்ரோஸ், அந்த சப்ளிமெண்ட்ரி ரீடர் எல்லாத்தையும் நம்ம பா ஏன்னா ஏற்கனவே சப்ளிமெண்ட்ரி ரீடர்லாம் கொஸ்டின்ஸ்லாம் நல்லா பார்த்தாச்சு. இது கொஞ்சம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து டிஎன்டெட் படிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் பார்க்காதவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.